என் அன்பான மக்களே, என்னுடைய பெயர் அருட்தந்தை பிரான்சிஸ் மைக்கேல். புதிதாக புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தின் சாஸ்திரி நகரில் இருக்கின்ற திருத்தலத்திலே பங்கு குருவாக நான் பொறுப்பேற்றிருக்கிறேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்களை நான் முதல் முறையாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் முக்கியமாக புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் சாஸ்திரி நகரிலே உங்களை சந்திப்பதில் நான் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆலயத்தில் சகோதரனாக பணியாற்றிய போது மீண்டும் அதே ஆலயத்திற்கு நான் இங்கு பணி செய்ய வருவேன் என்று கனவில் கூட நினைத்ததில்லை. ஆனால் இறைவன் நினைத்திருக்கிறார். ஆகவே இந்த பங்கை நான் பொறுப்பேற்றிருக்கிறேன். மே மாதம் 26ஆம் தேதி பொறுப்பேற்று உங்களிடையே நான் பணி செய்ய வந்திருக்கிறேன். ஆகவே திட்டங்கள் பல இருக்கலாம், திறமைகள் பல இருக்கலாம். ஆனால் இறைவனின் பலம் இருக்கின்ற போது நாம் என்றுமே வெற்றியோடு எதையும் செய்ய முடியும். அதுவும் தாய் மரியாளின் துணையோடு நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அந்த தாய்க்கு மகிழ்ச்சி கொடுக்கின்ற விதத்தில் அமைந்தால் நிச்சயமாக அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற எந்த ஒரு செயல்பாடும் நமக்கு ஆசிராகவும் வரமாகவும் வாழ்க்கைக்கு வல்லமையாகவும் இது அமைந்திடும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து பணி செய்வோம். ஆரோக்கிய அன்னையின் பெயரையும் மகிமையையும் புகழையும் இவ்வுலகை சார்ந்த ஒவ்வொரு மக்களுக்கும் சென்று சேர ஒத்துழைப்போம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வழியாக சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். நான் உங்கள் அருட்தந்தை ஜோசப் ஜார்ஜ் லூயிஸ், உங்களுடைய திருத்தலத்தின் உதவி பங்கு தந்தையாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்றேன். உங்களை பெருமகிழ்வோடு நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து நாம் அனைவரும் இணைந்து ஒன்றாய் ஜெபிப்போம். ஒன்றாய் எல்லா காரியங்களையும் அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தை பெற இணைந்து ஜெபிப்போம். மரியே வாழ்க.